கெடு விதித்துள்ள காலத்திற்குள் பாகிஸ்தானியர்கள் வெளியேறுவதை உறுதி செய்யுமாறு அனைத்து மாநில முதலமைச்சர்களுக்கும் அமித்ஷா அறிவுறுத்தல். தொகுதி நான்கு பணியிடங்கள் எண்ணிக்கையை பத்தாயிரமாக அதிகரிக்குமாறு தமிழக அரசுக்கு மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். பாசன கால்வாய்களை தமிழக அரசு சரியாக தூர்வாரவில்லை என கூறி தஞ்சையில் நடைபெற்ற குறைதீர் கூட்டத்தில் விவசாயிகள் போராட்டம். பாங்காக்கிலிருந்து கொழும்பு வழியாக திருச்சி வந்த வானூர்தியில் பத்து கோடி ரூபாய் மதிப்புள்ள கஞ்சா கடத்தி வந்த பயணி கைது. விருத்தாசலத்தில் போக்சோ வழக்கில் சிக்கியவர்களிடம் கையூட்டு வாங்கிய காவல் ஆய்வாளர் ஜெயலட்சுமி உட்பட இரண்டு பேர் பணியிடை நீக்கம். ஈரோடு அருகே பெருந்துறையில் அரிசி ஆலையில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த இருபது டன் நியாய விலைக்கடை அரிசி மற்றும் இரண்டு சரக்குந்துகள் பறிமுதல். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி நகராட்சியில் பொது இடங்களில் வைக்கப்பட்டிருந்த கட்சி கொடிக்கம்பங்கள், விளம்பர பதாகைகள் அகற்றம். உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு மாறாக துணைவேந்தர் மாநாட்டை ஆளுநர் கூட்டியுள்ளதாக கூறி உதகையில் போராட்டம் நடத்தியவர்கள் கைது. காஷ்மீரில் தீவிரவாதிகள் தாக்குதல் எதிரொலியாக கல்பாக்கம் அணுமின் நிலையத்தில் கடும் சோதனைக்கு பிறகே ஊழியர்களுக்கு அனுமதி. திருவண்ணாமலையில் செயற்கை முறையில் வேதிப்பொருட்களை பயன்படுத்தி பழுக்க வைக்கப்பட்ட மாம்பழங்கள் பறிமுதல்.